இயக்குனர் பாலாவை பொறுத்தவரை ஹீரோக்காக கதையை எடுக்கக்கூடியவர் அல்ல. ஒரு கதையை தயார் செய்து அதில் ஏதாவது ஒரு ஹீரோவை நடிக்க வைத்து வெற்றியை கொடுக்கக்கூடிய திறமைசாலி. அதிலும் விருதுக்காக எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போகக்கூடியவர். அந்த வகையில் அவரிடம் சிக்கிய ஆர்டிஸ்டுகளை படாத பாடுபடுத்தி எந்த அளவிற்கு பெண்டை கலட்ட முடியுமோ அந்த அளவிற்கு சக்கையாக பிழிந்து விடுவார். இதனால் தான் என்னமோ அவர் இயக்கிய படங்கள் அனைத்துமே விருது வாங்கி வெற்றி பெற்றிருக்கின்றன. ஆனால் அது எல்லா ஹீரோக்களுக்கும் செட் ஆகுமா என்று கேட்டால் நிச்சயமாக இல்லை. ஏனென்றால் தற்போது முன்னணி ஹீரோக்களாக இருக்கும் பெரிய நடிகர்களுக்கு இமேஜ் என்பது மிகவும் முக்கியமாகிவிட்டது. அதனால் கொஞ்சம் மரியாதை இல்லை என்றாலும் அவர்கள் அந்த ப்ரொஜெக்டிலிருந்து வெளியேறி விடுகிறார்கள். அப்படித்தான் பாலாவை நம்பி வணங்கான் படத்திற்கு சூர்யா கமிட் ஆகி இருந்தார். ஆனால் படப்பிடிப்பு தளத்தில் சூர்யாவை பழைய சூர்யா என்று நினைத்து பாலா சீண்டியிருக்கிறார். உடனே சூர்யா இதெல்லாம் சரிப்பட்டு வராது என்று பாலாவுக்கும் வணங்கான் படத்திற்கும் பெரிய கும்பிடு போட்டு விலகிவிட்டார். இதற்கெல்லாம் அசரக்கூடியவரா பாலா? உடனே இந்த கதைக்கு ஏற்ற மாதிரி arun vijay நடித்தால் நன்றாக இருக்கும் என்று அவரிடம் பேசியிருக்கிறார். arun vijay ஏற்கனவே எப்படிடா ஒரு ஹிட் படத்தை கொடுக்கணும் என்று வெறியோடு காத்து கொண்டிருந்தார். அந்த வகையில் பொறிவலையில் சிக்கிய எலி போல் பாலாவிடம் மாட்டிக்கொண்டார். இவரை வைத்து படப்பிடிப்பை துவங்கிய bala arun vijay ஆரம்பத்தில் மிகவும் அவஸ்தைப்பட்டு வந்திருக்கிறார். ஆனால் தொடர்ந்து படத்தின் ஒவ்வொரு அப்டேட்களும் வெளிவந்ததையொட்டி படத்தின் எதிர்பார்ப்பும் arun vijay மீது நம்பிக்கையும் வந்துவிட்டது என்றே சொல்லலாம். ஏனென்றால் அந்த அளவிற்கு arun vijayயை வைத்து வணங்கான் படத்தை bala செதுக்கியிருக்கிறார். இன்னும் சொல்ல போனால் இந்த மாதிரி உடலை வருத்தி கொண்டு நடிக்கும் ஒரே நடிகர் விக்ரமாகத்தான் இருப்பார். ஆனால் இப்பொழுது அவரையே மிஞ்சும் அளவிற்கு அஜித்தின் விசுவாசியாக இருக்கும் arun vijay தூள் கிளப்பி விட்டார். தற்போது படப்பிடிப்பு அனைத்தும் முடியும் தருவாயில் இருப்பதால் கூடிய விரைவில் ரிலீஸ் தேதியை அதிகாரப்பூர்வ அறிவிப்போடு வெளியிடுவார்கள். எந்த நேரத்தில் சூர்யா இந்த படத்தை விட்டு வெளியேறினாரோ அதை தொடர்ந்து அவருடைய அடுத்தடுத்த படங்களும் கேள்விக்குறியாகவும் இழுத்தடித்துக் கொண்டே இருக்கிறது. அதாவது வெற்றிமாறன் இயக்கத்தில் வாடிவாசல் படத்திற்கு பிள்ளையார் சுழி போட்டதோடு சரி, படப்பிடிப்பு எதுவும் ஆரம்பிக்கப்படாமல் கேள்விக்குறியிலேயே இருக்கிறது. அதே மாதிரி சுதா கொங்கரா இயக்கத்தில் புறநானூறு படத்தில் நடிப்பதாக உறுதி செய்யப்பட்ட நிலையில் சூர்யாவுக்கும் அவருக்கும் ஏற்பட்ட மனஸ்தாபத்தினால் இந்த படமும் கை நழுவி போய்விட்டது. பாலாவை பகைத்ததால் என்னமோ சூர்யாவிற்கு தொடர்ந்தும் கெட்ட நேரமாகவே அமைந்து வருகிறது. இதற்கிடையில் சிறுத்தை சிவா இயக்கத்தில் நடித்து வரும் சூர்யாவின் கங்குவா படத்தை மட்டுமே மொத்தமாக நம்பியிருக்கிறார். படம் வெளிவந்த பிறகுதான் எந்த அளவிற்கு கை கொடுக்கும் என்பதை பார்க்க முடியும்.